அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மிக முக்கியமாக நீதி தேவதையினுடைய மனசாட்சியாக இருந்து எப்படி நம்முடைய சனீஸ்வர பகவான் நீதி தேவராக இருந்து இந்த உலகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்களோ அதுபோன்ற அதே கருப்பு அங்கியில சனீஸ்வர பகவானை போல யார் தவறு செய்தாலும் கூட தவறுதான். அதே நேரத்தில் தவறு செய்யா செய்யாதவர்கள் அவர்கள் மீது எவ்வளவு பெரிய குற்றம் சுமத்தப்பட்டிருந்தாலும் கூட அவர்களுக்கு நாங்கள் இருப்போம் என்று கருப்பு அங்கியில தொடர்ந்து இந்த பூலோகத்துல பிரபஞ்சத்துல நீதியை நிலைநாட்டி கொண்டிருக்கக்கூடிய அன்பு வழக்கறிஞ பெருமக்களே, முதல் உங்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம், உங்களுடைய வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த பாத யாத்திரையினுடைய யாத்திரையினுடைய ஒரு அங்கமாக நம்முடைய வழக்கறிஞர்களை சந்திக்க வேண்டும், அவர்களிடம் பேச வேண்டும், அரசியலுக்கு அப்பாற்பட்டு சந்திக்க வேண்டும். ஒரு கட்சியாக சந்திக்க வேண்டாம், ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக சந்திக்க வேண்டாம், அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்க வேண்டும். அதன் மூலமாக நம்முடைய மத்திய அரசுக்கு ஏதாச்சும் இன்புட் எடுத்துட்டு போகணும். அல்லது பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே நாம் கொண்டு வரக்கூடிய அறிவிப்புகள்ல கூட உங்களுடைய அனுபவத்தை கொண்டு வர வேண்டும் என்று அண்ணன் பால் கனகராஜ் அவர்களிடம் சொன்ன பொழுது, அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்கின்றேன் அண்ணா. இதிலே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்களும் வருவாங்க, சாராதவங்களும் வருவாங்க, ஆனால் வழக்கறிஞர்களாக வருவார்கள் என்று சொல்லி இந்த அற்புதமான கூட்டத்தை ஏற்பாடு செய்த அண்ணன் பால் கனகராஜ் அவர்களுக்கு முதல் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னோடு இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் என்னோடு மேடையில இரண்டு தலைவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். கட்சியினுடைய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் கரு நாகராஜன் அவர்களுக்கு, கட்சியினுடைய மாநிலத்தினுடைய செயலாளர் சகோதரர் வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய வழக்கறிஞர்கள் நண்பர்கள் அனைவருமே மூத்தவர்கள், அனுபவம் மிக்கவர்கள், கண்ணியம் மிக்கவர்கள். இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி, நாம் இதற்கு வர வேண்டும், இதன் மூலமாக சில விஷயங்களை அவர்கள் எங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய ஒரு கோட்பாடோடு இன்னைக்கு எல்லா பிஸி லாயர்ஸ் நீங்க எல்லோருமே இருந்தும் அந்த நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி வைத்து வருகின்றோம் என்று வந்திருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய வழக்கறிஞர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒருவருடைய பெயரை சொல்லியும் அழைக்க வேண்டும் என்கின்ற ஆசை, அதனால் தான் நான் பேசுவதற்கு முன்பாக அவர்கள் பெயரை சொல்லி கௌரவப்படுத்திவிட்டு அதன் பிறகு நான் பேச வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றன. மேடையில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மூத்த வழக்கறிஞர் பெருமக்களுக்கு வேறு வேறு பொறுப்புகள் இருந்து இந்திய அரசு தமிழக அரசுக்கு நேரடியாக சேவை செய்து எப்பொழுதும் கூட மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்கள் அனைவருக்கும் மறுபடியும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய முக்கியமான நோக்கம் ஐயா, அந்த கூட்டத்தினுடைய நோக்கம், இந்த யாத்திரையில இன்னைக்கு இருநூறு தொகுதிகளை தாண்டி சென்னையில் நின்று கொண்டிருக்கின்றோம். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஆரம்பிச்சது. யாத்திரை என்று சொன்னாலே மாறுதல் என்று அர்த்தம். நம்முடைய மனது மாறும், நாம் ஒரு நல்ல மனிதராக மாறுவோம், மக்களிடம் நிறைய அனுபவங்களை நாம கேட்டு பெறுவோம். அதன் மூலமாக ஒரு அரசியல் கட்சியை சார்ந்திருக்கும் பொழுது நம்முடைய கட்சி, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, இன்னும் மக்கள் நலத்திட்டங்களை வேகமாக, விவேகமாக, ஆழமாக, நுணுக்கமாக கொண்டு வருவதற்கு இது போன்ற யாத்திரைகள் வலு சேர்ப்பது. குறிப்பாக நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி பார்த்தீங்கன்னா யாத்திரையால் வளர்ந்த ஒரு கட்சி. ஒரு ஒரு முறையும் இந்தியாவிலே ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது யாத்திரையை நம்முடைய கட்சி தலைவர்கள், அது ரத யாத்திரையாக இருக்கட்டும், பாத யாத்திரையாக இருக்கட்டும், அல்லது ஒரு வண்டி மூலமாக இருக்கட்டும், இந்தியா முழுவதுமே சுற்றி சுற்றி பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய நுணுக்கமான அரசியல் அறிவை இன்னும் ஆழமாக பதிய வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த கட்சி இன்னைக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் முன்னூத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களோடு ஆட்சியில் அமர்ந்திருக்கின்றோம். அதற்கு நிறைய தலைவர்களுடைய கடினமான உழைப்பு காரணங்க ஐயா. எனக்கு அதே போல தமிழகத்துல நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரை கூட அதே உழைப்பை போட்டு நம்முடைய தலைவர்கள், தொண்டர்கள் பட்டி தொட்டி எல்லாம் சந்தித்துக் கொண்டு வருகின்றோம். சந்திக்காதவங்க யாருமே இல்லைங்க ஐயா, எல்லாரையும் பார்த்துக்கிட்டு வர்றோம். நேற்று தான் சென்னையிலே மகளிர் சங்கமம், மகளிர்கள் எல்லாம் ஒரே மேடையில் அழைத்து அவர்களை சந்தித்தோம். இன்னைக்கு நம்முடைய வழக்கறிஞர்கள் சங்கமம், வழக்கறிஞர்களை அழைத்து உங்களுடைய அனுபவத்தை கேட்டு பெற்று அதன் மூலமாக இன்னும் நுணுக்கமாக எங்களுடைய அரசியலை செய்ய வேண்டும் என்கின்ற ஆசையில் இந்த நிகழ்வு நடக்குது. ஒரு ஒரு இடமாக, ஒரு ஒரு தொகுதியாக, ஒரு ஒரு கிராமமாக, ஒரு ஒரு நகரமாக வருகின்ற இடத்துல தொழிலதிபர்களை, வியாபாரிகளை, ஆட்டோ டிரைவர் நண்பர்களை, கால் டாக்ஸி நண்பர்களை, ஸ்விக்கி, ஜொமேட்டோ போன்ற இந்த இன்ஸ்டன்ட் ஃபுட் ஆர்டர் சர்வீஸ் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு இடத்துல சந்தித்தோம். ஒரு ஒரு இடத்துலையும் கூட கலைஞர்களை சந்தித்தோம். நாதஸ்வர கலைஞர்கள் இருந்து பெரிய பெரிய வித்வான்கள் இருந்து, அதையெல்லாம் தாண்டி நம்முடைய பண்டை தமிழ் காலத்திலிருந்து நமக்கு தேவையான மண்பானையிலிருந்து எதையெல்லாம் செய்கின்றார்களோ அந்த தொழிலாளர்களுக்கு ஒரு தனி சந்திப்பு. ஸோ கிட்டத்தட்ட ஐயா அந்த இருநூறு தொகுதியில நூத்தி முப்பது தனித்தனியான சந்திப்புகளை நடத்தி இருக்கின்றோம். ஒரு ஒரு தனித்தனியான கூட்டங்கள், ஒரு ஒரு தனித்தனியான கலைஞர்கள். எல்லா இடத்திலும் கூட பெரிய ஆச்சரியம் என்னன்னாங்க, எவ்வளவு விஷயங்கள் நாம் இன்னும் தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம், எவ்வளவு விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வரும் பொழுது இன்னும் நுணுக்கமாக, இன்னும் ஆழமாக அந்த திட்டங்களை கொண்டு வருவதற்கு எப்படி இந்த ஒரு ஒரு சந்தர்ப்பமும் கூட நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருப்பதை பார்த்துக்கிட்டு வர்றோங்க ஐயா. இன்னைக்கு முதல்ல உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக நம்முடைய அரசு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பத்தாண்டு கால சாதனை, குறிப்பாக நம்முடைய நீதித்துறை சம்பந்தப்பட்ட சாதனைகளை உங்கள் முன்னால் எடுத்து வைக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான ஆசைங்க ஐயா. உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஏன்னா இந்தியாவிலே அதிகமாக படிப்பவர்கள் வழக்கறிஞர். அவ்வளவு படிப்பாங்க. கோர்ட்ல ஒரு பத்து நிமிஷம் ஆர்கியூ பண்றதுக்கு ரெண்டு மணி நேரம் படிச்சுட்டு போவாங்க.
ஒரு பத்து லைன் எழுத வேண்டும் என்றாலும் கூட ஆயிரம் லைன்ல இருந்து பத்து லைனை சுருக்குவாங்க. அதனால வழக்கறிஞர்களுக்கு நிச்சயமாக நாம் இதைத்தான் நீதித்துறைக்கு நாம் செய்திருக்கின்றோம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியாது புதுசா இது சொல்லிங்க ஐயா. இருந்தும் என்னுடைய கடமையாக உங்கள் முன்னால் சில கருத்துக்களை வைக்க வேண்டும் என்பதற்காக இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். ஐயா, நமக்கு தெரியும் நம்முடைய ஜனநாயகத்தினுடைய மூன்று முக்கியமான தூண்கள்ல ஜுடிஷியரி ஒரு முக்கியமான தூணுங்க ஐயா. லெஜிஸ்லேச்சர், எக்ஸிகியூட்டிவ், ஜுடிஷியரி. அதுல மிக மிக முக்கியமான தூண் நம்முடைய நீதித்துறை. காரணம், நீதித்துறை பொறுத்தவரை காற்று எப்படி வீசினாலும், அரசியல்ல யார் வந்தாலும், அந்த நேரத்தில் யார் ஆட்சியில் இருந்தாலும் கூட எப்பொழுதும் தன்னை மாறாமல் ஒரே நிலைப்பாட்டோடு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தூண் நீதித்துறை. அந்த நீதித்துறையில் இருக்கக்கூடிய நம்முடைய வழக்கறிஞர் பெருமக்கள் உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு. நீதித்துறையில பாத்தீங்கன்னா ஒரு ஜட்ஜு தீர்ப்பு கொடுக்கிறத விட அந்த ஜட்ஜுக்கு தீர்ப்பு கொடுப்பதற்கு முன்பாக நடக்கக்கூடிய ஆர்குமெண்ட்ஸ் ஃபார் அண்ட் எகெயின்ஸ்ட் அவ்வளவு விஷயங்களை கொண்டு வந்து ஆழமாக நுணுக்கமாக வேறு வேறு ஆங்கிள கொண்டு வந்து ஒரு புரிதலை கொண்டு வந்து ஒரு ஜட்ஜு கடைசியாக அந்த முடிவெடுப்பதற்கு முன்பாக எல்லா ஆப்ஷன்ஸ் பாசிபிலிட்டிஸ் ஒரு மாதிரி வைக்கிறது ஒரு சாதாரண வேலைங்க இல்லைங்க ஐயா. அதனால் நீங்கள் இங்கே மிக முக்கியமான ஒரு பணியில் இருக்கீங்க. அதனால்தான் நம்முடைய பிரதமர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபர்ல All India Conference of Law Minister Secretary அந்த மீட்டிங்ல பேசும் பொழுது சொன்னாங்க, அதாவது நீதித்துறையிலே நீதி என்பது டெலிவரி மட்டும் இல்லைங்க, அது டெலிவரி செய்யப்படுவது மக்களுக்கும் தெரிய வேண்டும் என்கின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. When justice is seen to be delivered. நீதித்துறையிலே நீதி கிடைப்பது ஒரு நான்கு சுவருக்குள்ள கிடைப்பதை விட வெளியே இருக்கக்கூடிய மனிதனுக்கும் கூட ஆம் நீதி சரியாக கிடைக்கிறது என்கிற சீனுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க ஐயா. அப்பத்தான் நம்முடைய நாட்டு மக்களின் மீது, நாட்டு மக்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்தின் மீது ஒரு மரியாதை வரும். இந்த நாட்டினுடைய வேறு வேறு அமைப்புகள் என்ன இருக்கோ எல்லா அமைப்புகள் மீதும் ஒரு மரியாதை வர வேண்டும் என்றால் நீதித்துறை சரியாக இருந்தால் மட்டும்தான் நீதித்துறை சாராத அமைப்புகளுக்கும் மக்களின் மீது ஒரு மரியாதை வரும் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. சீன் டு பி டெலிவர்னு சொன்னாங்க ஐயா. அதுல குறிப்பாக நமக்கு ரொம்ப சந்தோஷம், இரண்டு நாட்களாக நாம் பத்திரிகையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஜவ்வாது மலையிலிருந்து பழங்குடியினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரி ஸ்ரீபதி அவர்கள் இன்னைக்கு சிவில் ஜட்ஜா பதவியேற்றிருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல கொல்லிமில்லி கபி புச்சலோ கபி அவங்க மணிப்பூர்னுடைய முதல் பழங்குடி ஜட்ஜா மணிப்பூர் ஹைகோர்ட்ல போய் பொறுப்பேற்றாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுதுங்க ஐயா, பிரதமர் அவர்கள் சொன்ன வார்த்தை justice is seen to be delivered. அதாவது நீதி கிடைக்க கிடைக்க கிடைக்கிறது என்பதை தாண்டி நீதி கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை ஒரு சாதாரண மக்கள் நம்பும் அளவுக்கு இன்னைக்கு வந்து நீதித்துறை இருக்குதுங்க ஐயா. எல்லா இடத்துலையும் பார்க்கிறோம், அது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரத்திற்கு பிறகு குறிப்பாக நம்முடைய தமிழகத்துல நம்முடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து வழக்காடு மொழி என்பது நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழியில இருக்க வேண்டும் என்பது நீண்ட நாளாக நம்முடைய தமிழ்நாட்டில் நாம் வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கைங்க ஐயா.
இதற்கு பிரதமர் அவர்கள் ஒரு சின்ன பிள்ளையார் சொல்லிய ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அந்த பிள்ளையார் சொல்லிய போட்டாங்க ஐயா. இந்திய அளவுல எல்லா மாநில ஹைகோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸ், சுப்ரீம் கோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, எல்லா மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் அமர்ந்திருந்த மேடையில ஏப்ரல் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல முதன் முதலாக பிரதமர் அவர்கள் சொன்னார்கள், வழக்காடு மொழிய அந்தந்த மாநிலத்தினுடைய சொந்த மொழியில ரீஜனல் லாங்குவேஜ்ல கொண்டு வர வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. அப்பத்தான் நீதித்துறையினுடைய நீதி கொடுக்கக்கூடிய தன்மை முழுமை பெறும் என்பதை இரண்டாயிரத்தி இருபதுல ஏப்ரல் முப்பதாம் தேதி சொன்னாங்க ஐயா. எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்குதுங்க ஐயா. உச்ச நீதிமன்றமும் அரசும் இணைந்து இன்னைக்கு எல்லோருடைய கனவு, உச்ச நீதிமன்றத்தினுடைய கனவும் கூட மிக வேகமாக நம்முடைய வழக்காடு மொழி தமிழகத்துல நம்முடைய தாய்மொழியிலே வர வேண்டும் என்கின்ற ஆசை எனக்கும் இருக்கும். அதற்காக நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம், உங்களோடு நின்று கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக அது நடக்கும் என்கின்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குதுங்க ஐயா. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல பிரதமர் அவர்கள் இன்னொரு வார்த்தை சொன்னாங்க ஐயா. நம்முடைய குடியரசு தின விழாவில் சொன்னாங்க, இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் நான்கு மொழியில உடனடியாக மொழிபெயர்த்து நீங்க கொடுக்கறத நான் பாராட்டுறேன். அதுல குறிப்பாக தமிழ் மொழி, குஜராத்தி, ஒடியா, ஹிந்தி இந்த நான்கு மொழியில இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய எல்லா தீர்ப்புகளும் கூட வேகமாக மொழிபெயர்க்கப்பட்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வருது. அப்ப உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை சிஜேஐ அந்த விழாவில் அமர்ந்திருந்தார்கள். பிரதமர்கள் சொல்லும் பொழுது பிரதமருக்கு வணக்கம் தெரிவித்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினாங்க அந்த நிகழ்வுல. இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்திங்க ஐயா, ஏஐ டூல்ல உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு கிட்டத்தட்ட பதினாறு மொழியில இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி இன்னைக்கு வருது. ஸோ எந்த அளவுக்கு நம்முடைய அரசு குறிப்பாக நீதித்துறையை பொறுத்தவரை இத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு ஏற்படுத்துவது மட்டுமல்ல, ரீஜனல் ஆஸ்பிரேஷன், அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய வழக்கறிஞர் மக்கள் அவருடைய நீண்ட நாள் கோரிக்கை சரி செய்வதற்கான முயற்சியில நம்முடைய அரசு இறங்கி இருக்கின்றார்கள் என்பதை முழுவதுமாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த வழக்கறிஞர் பெருமக்களை, ஹைகோர்ட்டினுடைய ஜட்ஜ் இரண்டாயிரத்தி பதினான்குல நாம் ஆட்சிக்கு வந்த பொழுது சாங்ஷன் ஸ்ட்ரென்த் தொள்ளாயிரத்தி ஆறாக இருந்தது. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஆயிரத்தி நூத்தி பதினாலாக உயர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இருநூறு high court judge sanction strength உயர்ந்திருக்கு. நம்முடைய ஆசை என்னன்னாங்க, இந்த இருநூறும் சோசியல் ஜஸ்டிஸ் அடிப்படையில இதுவரை யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்காத சமூகத்துல, ஜவ்வாது மலையிலிருந்து முதன் முதலாக ஒரு பழங்குடியின சகோதரி வந்தது தமிழ்நாடே கொண்டார். இந்த உருவாக்கப்பட்ட இருநூறு அதிகமான இந்த ஹைகோர்ட் ஜட்ஜு கூட இன்னும் இந்தியா முழுவதும் எத்தனையோ சமுதாயத்திற்கு அங்கீகாரம் இல்லாமல் இருக்காங்க.
எத்தனையோ நேர்மையான ஜட்ஜு வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனா சீட்டு லிமிட்டெட், வெறும் தொள்ளாயிரத்தி ஆறு தான் இரண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருந்துச்சுங்க ஐயா. இன்னைக்கு ஆயிரத்தி நூத்தி பதினான்கு, அதாவது இருநூத்தி எட்டு ஜட்ஜு இந்த பத்து ஆண்டுகள்ல நம்முடைய மத்திய அரசு சாங்ஷன் ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்தியிருக்காங்க. எங்களுடைய ஆசையெல்லாம் இந்த இருநூத்தி எட்டு இன்னும் புதியவர்களுக்கு வாய்ப்பு, நல்லவர்களுக்கு வாய்ப்பு, ஆளுமை மிக்கவர்களுக்கு வாய்ப்பு, எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு வாய்ப்பு. வருகின்ற காலத்துல ஐயா நம் அனைவருக்கும் தெரியும், இன்னைக்கு பேக்லாக குறைக்கணும், பெண்டன்சி ஆஃப் கேசஸை வேகப்படுத்தணும், மக்களுக்கு வேகமாக தீர்ப்பு கிடைக்கணும். ஒரு ட்ரையல் பத்தாண்டுகள் இருபது ஆண்டுகள் நடக்கிறத குறைக்கணும் அப்படின்னா ஒரு பக்கம் இன்னும் நம்முடைய ஜட்ஜஸ் அதிகப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கை ஒரு பக்கம் இருக்கு. நிச்சயமாக அதற்கும் நம்முடைய அரசு செவிசாய்க்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்கய்யா. இன்னைக்கு பிரதமர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இரண்டாயிரத்தி பதினான்குல இன்னொரு பெரிய குறிக்கோள் நம்மோடு வச்சாங்க ஐயா. அதாவது நம்முடைய நீதித்துறையில மிக முக்கியம் என்பது சட்டங்கள். அந்த சட்டங்களை வச்சுதான் வழக்காடு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு சட்டங்கள் எல்லாமே ஆங்கிலேயர்கள் நம்முடைய நாட்டிலே விட்டு செஞ்ச வெஸ்டீஜஸ் ஆஃப் கலோனியல் பவர் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற பிறகு அன்னைக்கு இருந்தது அப்படியே இங்க இருக்கு. இன்னைக்கு இந்த பத்தாண்டுகள்ல ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்கு சட்டங்களை நாம் எடுத்திருக்கின்றோம். இதெல்லாமே கலோனியல் லா. இதனால் நம்முடைய மக்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லை. இது வந்து இப்ப இருக்கக்கூடிய நடைமுறைக்கும் இப்ப இருக்கக்கூடிய சமுதாயத்திற்கும் இந்த ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்கு சட்டங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதற்காக நாம ரிப்பீல் பண்ணிருக்கிறோங்க ஐயா. Thousand eight hundred and twenty four சட்டங்களை நாம ஆக்டை கண்டுபிடித்து ரிப்பீல் பண்ணிருக்கோம். இதுல ஆச்சரியம் என்னன்னாங்க ஐயா, இந்தியன் மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு, இந்தியன் மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல ஒரு ரூல் போட்டிருக்காங்க. ஆந்திர பிரதேஷ்ல ஒரு மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டராக இருக்க வேண்டும் என்றால் பல்லு சுத்தமா இருக்கணும். சட்டங்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு. Motor vehicle act nineteen fourteen, Andhra பிரதேஷ்ல motor vehicle இன்ஸ்பெக்டராக இருக்க வேண்டும் என்றால் வெல் பிரஸ்ட் டீத், பல்லு சுத்தமா இருக்கணும், இல்லாட்டி டிஸ்குவாலிஃபைட் அவரு. பிஜிஎன் செஸ்ட் இருக்கக்கூடாது, நாக்னி இருக்கக்கூடாது, பிளாட் ஃபீட் இருக்கக்கூடாது, ஹேமர் டோஸ் இருக்கக்கூடாது. ஏதோ அத்லீட்டுக்கு இது இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் ஒரு நாய் இருக்குங்க ஐயா. ஒரு மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் எட்டு போடுறமான்னு கரெக்டா பார்த்து நிற்கக்கூடிய ஒருத்தருக்கு பல்லு சுத்தமா இருக்கா? இந்த மாதிரி சட்டங்கள் அந்த ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்குல இது போன்ற பல சட்டங்களை இன்னைக்கு நாம ரிப்பீல் பண்ணி இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோங்க ஐயா. அது மட்டும் இல்லைங்க ஐயா, நாம் இத்தனை ஆண்டு காலமாக இருந்த சட்டங்களை எடுத்திருக்கின்றோம் அல்லது சட்டங்களை மேஜர் மாடிஃபிகேஷன் பண்ணிருக்கோம். Indian post office act eighteen ninety eight, agriculture produce act nineteen thirty seven, drugs cosmetics act nineteen forty, public debt act nineteen forty four, Indian penal code, C R P C, Indian evidence act பற்றி சொல்லவே வேண்டாங்க ஐயா. அதை பற்றி அதிகமாக பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசைங்க ஐயா. ஐயா, மெக்காலே, தாமஸ் பாபிங்டன் மெக்காலே அவர் நம்முடைய சென்னை மாநகரத்துக்கு வர்றார் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது காலகட்டத்தில். இங்கிருந்து பல்லக்கு மூலமாக மைசூர் வழியாக ஊட்டிக்கு போறார் மெக்காலே. ஊட்டியில போய் அவர் செஞ்ச முதல் வேலை என்னன்னாங்க ஐயா, இந்தியன் பீனல் கோடை எழுதுறார், ஐபிசி எயிட்டீன் சிக்ஸ்டி. அதே மெக்காலே இந்தியாவுடைய கல்வி முறை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல வந்த வுட்ஸ் டிஸ்பேட்ச் அதை மையமா வச்சு கல்வி முறை எழுதுறார். சோ இந்தியால மட்டும்தான் மெக்காலே என்கின்ற மனிதன் நம்முடைய கிரிமினல் சட்டத்தையும் எழுதுகின்றான், நம்முடைய மக்கள் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற கல்வி முறை எழுதுறார். சோ ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல இருந்து இருந்த Indian penal code, criminal procedure code, Indian evidence act ரொம்ப நீண்ட நாட்களாக ஒரு பெரிய கோரிக்கை, இதில் மாற்றம் வர வேண்டும். பனிஷ்மெண்ட் ஓரியன்டா மட்டும் இருக்கு, இது ரிஃபார்ம் ஓரியன்டாகவும் இருக்க வேண்டும் என்கின்ற நீண்ட நெடிய குற்றச்சாட்டு பல ஆண்டு காலமா இருந்துச்சுங்க ஐயா. இன்னைக்கு நம்முடைய அரசு யார் இந்த புல்லட்டை பைட் பண்ணுவாங்கன்னு கேட்டிருந்தாங்க, who will bite this bullet அப்படின்னு. இன்னைக்கு நம்முடைய அரசு, நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள் he has bitten that bullet. இன்னைக்கு பாராளுமன்றத்திலே இரு அவையில இதற்காக புதிய சட்டத்தை நாம் கொண்டு வந்து நூத்தி எழுபத்தி ஏழு செக்ஷனை மாத்தி ஒன்பது புதிய செக்ஷனை உள்ளே நாம் கொண்டு வந்து பதினான்கு செக்ஷனை முழுவதுமாக எடுத்து ரீஆர்டர் பண்ணிருக்கிறோம். ஐபிசியினுடைய அஃபென்சஸ் அந்த செக்ஷன் ரீஆர்டர் பண்ணீங்க ஐயா. சாப்டர் செக்ஷன் போர்ல முதன் முதலாக கம்யூனிட்டி சர்வீஸ ஒரு பனிஷ்மெண்டா, எப்படி மேலை நாடுகள்ல சிறு சிறு குற்றங்களுக்கு கம்யூனிட்டி சர்வீஸ் கொடுக்கறத இன்னைக்கு நம்முடைய ஆட்சியில கம்யூனிட்டி சர்வீஸ் செக்ஷன் நான்குல ஒரு மைனர் பனிஷ்மெண்டா கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே நம்ம நீதிமன்றத்தை பேர்டன் பண்ண வேண்டாம். அது மட்டும் இல்லாம இங்க ஐயா டெக்னாலஜிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றோம். குறிப்பாக ஒரு காவல்துறை சர்ச் பண்ணக்கூடிய கிரிமினல் கேசஸ் எல்லாமே வீடியோகிராஃபி இல்லாம அதுல என்ன கிடைத்தாலும் கூட அது இன்அட்மிசபிள் என்கின்றதை எல்லாம் இன்னைக்கு நாம கொண்டு வந்திருக்கோம். இந்த மூன்று சட்டங்கள், குறிப்பாக பாரதிய நியாய சன்ஹிதா பில், பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா பில், பாரதிய சாட்சி பில், இந்த மூன்றும் கூட மிக நீண்ட நாட்களாக நாம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய மாற்றங்கள் இன்னைக்கு இதுல நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். சகோதர சகோதரி, உங்களுக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சிக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் அடிக்கடி நம்மளை யாரோ கேஸ் போட்டு இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் குறிப்பாக நம்முடைய நரேந்திர மோடி ஐயா மீது சுப்ரீம் கோர்ட்ல தொடுக்கப்பட்ட வழக்குகள்லாம் நீங்க பாருங்க. நம்முடைய மத்திய அரசின் மீது ரஃபேல் ரஃபேல் விமானம் வாங்கிய பொழுது இவர்கள் ஊழல் செய்திருக்கிறார்கள் என்று வழக்கு தொடர்ந்தாங்க. உச்ச நீதிமன்றம் தன்னுடைய பதினான்கு டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினெட்டுல அதற்கான ஃபைனல் தீர்ப்பு கொடுத்தாங்க. எல்லா பெட்டிஷனையும் டிஸ்மிஸ் பண்ணி, அதன் பிறகு போட்ட ரிவ்யூ பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணி மே பத்து இரண்டாயிரத்தி இருபது காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு அன்கண்டிஷனல் அப்பாலஜி சுப்ரீம் கோர்ட்ல ரஃபேல் கேஸை பொறுத்தவரை கொடுக்க வேண்டி இருந்தது. ரஃபேல் கேஸை பத்தி அடுத்த டிமானிட்டைசேஷன் நம்ம மேல கேஸ் போட்டாங்க. இன்னைக்கு புதிய விஷயம் என்னங்க, இந்தியால நம்முடைய அரசு எடுக்கக்கூடிய வரலாறு சிறப்புமிக்க முடிவுகள் எதாக இருந்தாலும் கூட நேரா உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு குரூப் போறாங்க. டிமானிட்டைசேஷன் மீது வழக்கு போட்ட பொழுது அதற்கான ஆர்டர் இரண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல வந்துச்சு. அதுல உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புல மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, demonetisation was done for the proper purpose of eliminating fake currency, black money and terror financing. இதற்காகத்தான் இதை எடுத்திருக்கின்றார்கள். அதனால் அந்த பெட்டிஷன் இன்அட்மிசபிள். அதன் பிறகு பெகசஸ், அதாவது எங்களுடைய தொலைபேசியெல்லாம் ஒட்டு கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெகசஸ் வழக்கு போட்டாங்க. அதனுடைய தீர்ப்பு இருபத்தி ஆறு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல பெகசஸ் தீர்ப்பு வந்துச்சு. அது ஆச்சரியம் என்னன்னாங்க, யாரெல்லாம் நம்முடைய அரசின் மீது குற்றம் சுமத்தினாங்களோ அவங்களுடைய செல்போனை சுப்ரீம் கோர்ட் நாமினேட் பண்ண கமிட்டிக்கு சில பேர் கொடுக்கல. இருபத்தி ஒன்பது பேர் யார் தங்களுடைய செல்போனை கொடுத்தாங்களோ இருபத்தி ஒன்பது செல்போன்லையும் பெகசஸ் சாஃப்ட்வேர் இல்லை என்பதை உச்ச நீதிமன்றத்தினுடைய எக்ஸ்பர்ட் கமிட்டி ஸ்டடி பண்ணி அந்த கேஸும் போயிருச்சு. குஜராத் ரயட்ஸ் கேஸ் உங்களுக்கு தெரியும். நீண்ட நெடிய காலமாக நம்ம மீது வைக்கப்பட்டிருந்த ஒரு அபத்தமான குற்றச்சாட்டுக்கு முடிவுரை இருபத்தி நான்கு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு கடைசியாக இதை முழுமைப்படுத்தி இருக்கிறது. சென்ட்ரல் விஸ்தா புதிய பாராளுமன்றத்தை கட்டுறதுக்கு அதையும் எதிர்த்து வழக்கு போட்டாங்க. அதனுடைய தீர்ப்பு நவம்பர் இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்துச்சு. அதுல யாரு கேஸ் போட்டாங்களோ அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பெனால்டி போட்டு அந்த வழக்கை க்ளோஸ் பண்ணாங்க. அதன் பிறகு பிஎம் கேர், பிரதான் மந்திரி கேர் என்கின்ற ஒரு திட்டம், அதன் மூலமாக இந்த கோவிட் காலகட்டத்தில் மக்களுக்கு சேவை செய்வதற்காக ஒரு நிதி, அதன் மீது ஒரு கேஸ் போட்டாங்க. ஆகஸ்ட் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபது அதை உச்சநீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதை தாண்டி நம்முடைய அரசு கொண்டு வந்த திட்டங்களுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு இருந்த பொழுதெல்லாம் அதை தலை வணங்கி நம்முடைய ஆட்சியும் சரி கட்சியும் சரி முழுமையாக தலை வணங்கி நாட்டினுடைய நல்லதற்காக அந்த தீர்ப்பு வந்திருக்கிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு துணை நிற்கிறது. இதுதான் உண்மையான விஷயம். உச்ச நீதிமன்றத்திற்கு தெரிந்திருக்கிறது அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டுல எதை கொண்டு வந்திருக்கின்றார், அரசு கொண்டு வருவதற்கு என்ன தகுதி இருக்கு. அரசனுடைய திட்டங்களுக்கு எதிராக யாராவது உச்ச நீதிமன்றத்தை அடிக்கடி போகும் பொழுது உச்ச நீதிமன்றமும் சரியான நேரத்தில் விரைவாக அந்த தீர்ப்பு கொடுத்து ஒரு பாலிசி பெராலிசிஸ் நம்முடைய நாட்டுல நடக்காதவாறு இன்னைக்கு கோர்ட் நடந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாமே இன்னைக்கு இந்தியா இரண்டாயிரத்தி பதினான்குல பதினோராவது இடத்துல பொருளாதார நாடாக இருந்தோம். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலிங்க உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக இருக்கின்றோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முடியும் பொழுது உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறப்போகின்றோம். அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்கய்யா. அதற்கு நிச்சயமாக நம்முடைய நீதித்துறை சிறப்பா இருக்கணும். நீதித்துறைக்கு தேவையான எல்லா சலுகைகளும் இருக்கணும். நீதித்துறையினுடைய தூண்களாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு எல்லா சிறப்புகளும் இருக்க வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் விரும்புகின்றோம். நாங்களும் ஒரு மனிதர்களாக உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய வேலை பளுவை கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். கொரோனா காலகட்டத்துல, கோவிட் சமயத்துல ஒரு வழக்கறிஞர், அதாவது பெரிய வழக்கறிஞர் சொல்வதை விட எத்தனையோ வழக்கறிஞர், சாமானிய வழக்கறிஞர், கோர்ட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கேஸ் ரெண்டு கேஸுக்கு வர்றவங்க, எத்தனையோ பேர் டிராபிக் வயலேஷன் கேஸுக்கு மட்டும் கோர்ட்டுக்கு போற வழக்கறிஞர் இருக்கார். எத்தனையோ வழக்கறிஞர் பெட்டி அஃபென்ஸ்க்கு போறவங்க இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான வழக்கறிஞர்கள் கோர்ட்டில் நடக்கக்கூடிய இந்த சிறு சிறு வாய்ப்புகளுக்காக காத்திருக்கின்றார். அவங்க கொரோனா காலகட்டத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க என்பதை நாம் அனைவருமே பார்த்தோம். அதனால் சகோதர சகோதரர், இன்னைக்கு இந்தியாவில் நிறைய உதாரணம் இருக்கு. டெல்லியில டெல்லியினுடைய முதலமைச்சர் அவர்கள் டெல்லியினுடைய பார் கவுன்சிலுக்கு நூறு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அல்லது யாராவது வேகமாக துரதிருஷ்டவசமாக இறந்து விட்டால் அவருடைய குடும்பத்தை கவனித்துக் கொள்வதற்காக. அதனால்தான் இந்த மேடையிலே உங்களுக்கு இதை சொல்ல வேண்டும் என்பது எங்களுடைய ஆசைங்க ஐயா. அன்பைய மக்களுடைய அன்பையெல்லாம் பெற்று பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் ஆதரவோடு ஆட்சிக்கு வரும் பொழுது எங்களுடைய முதல் வேலை எங்களுடைய முதல் வேலை welfare of lawyers and advocates, நம்முடைய வழக்கறிஞர்களுடைய அடிப்படை தேவைக்கு தேவையானதை பாரதிய ஜனதா கட்சி முன்னின்று உங்களோடு இணைந்து செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் உறுதிபட சொல்றோம். நிறைய கோரிக்கை இருக்கு. இன்னைக்கு வந்து பத்து லட்சம் ரூபாய் ஒரு வழக்கறிஞருக்கு அடிப்படை காம்பன்சேஷனா இருக்கு. அது ஒரு வழக்கறிஞர் கேட்கிறாங்க, ஒரு சங்கம் இல்லை, அது இருபத்தஞ்சு லட்சமா அதிகப்படுத்தணும். அது ஒரு ஒரு ஆப்ஷன். அல்லது எதற்கு மாநில அரசு இந்த முடிவு எடுக்கணும்? அதற்கு ஒரு வழக்கறிஞர் கமிட்டி ஒண்ணு போட்டு அந்த கமிட்டியே கேஸ் பை கேஸா ஸ்டடி பண்ணு. ஒருத்தவங்க ரொம்ப போரா இருப்பாங்க, இருபது வயசுல இறந்திருப்பாங்க, இருபத்தஞ்சு வயசுல இறங்கியிருப்பாங்க. அவங்களுடைய ஒர்க்கிங் ஏஜ் நான் இன்னும் முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும், அவங்களுக்கு காம்பன்சேஷன் அதிகமா போக வேண்டியிருக்கும். இன்னொருத்தவங்க ஐம்பது வயசுல இறந்திருப்பாங்க, கொஞ்சம் பினான்சியலி ஓகேவா இருப்பாங்க, அவங்களுக்கு காம்பன்சேஷன் ஒரு மாதிரி போயிடும். ஸோ இந்த விகிதாச்சார அடிப்படையில வழக்கறிஞர் குழு ஒன்றை போட்டு அவர்களே மாநில அரசுக்கு ஆலோசனை சொல்லி அவர்கள் ஆலோசனையின்படி அது இருபத்தஞ்சு லட்சமா இல்ல சில கேஸ்ல இன்னும் அதிகமா, அதனால நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குதுங்க ஐயா. அதை அனைத்தையும் உங்களோடு சேர்ந்து இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையிலே இது இருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு தெரிவித்து இந்த அற்புதமான, ஏன்னா அரசியல் பேசாம நான் பேசணுங்க ஐயா, அதனால் நீங்க எல்லாம் நேரம் கொடுத்து வந்திருக்கிறீங்க, மாற்றுக் கட்சி நண்பர்கள் வந்திருக்கிறீங்க. அதனால எந்த காரணத்திற்கும் கூட அரசியல் இங்கே பேசக்கூடாது. எப்படி நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நாம் அனைவரும் ஒன்றாக இருக்கின்றோம் என்பதை உங்க முன்னாடி பேச. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய காலகட்டத்தில் செய்திருக்கக்கூடிய ராமர் கோவில் மீது மட்டும்தான் என்ன சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடலீங்க ஐயா, எல்லா கேஸும் போட்டாங்க. இன்னும் ராமர் கோவில் கட்டியது தப்பு, ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு படிதான் ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. அதுவும் நம்முடைய பிரதமர் மிக தெளிவாக சொன்னார்.
எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சியை ரொம்ப அழகா சொன்னாங்க, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலன்னு சொல்றீங்க, நீங்க ஏன் ராமர் கோயில் கட்ட மாட்டீங்க? ரெண்டாயிரத்தி பதினாலுல தனி மெஜாரிட்டி வந்துட்டீங்க, பாராளுமன்றத்திலேயே சட்டம் போட மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தனி மெஜாரிட்டி வந்துட்டீங்க, பாராளுமன்றத்திலேயே சட்டம் போட மாட்டீங்க. அப்படி கேட்ட பொழுதெல்லாம் நம்முடைய பிரதமர் அவர்கள் சொன்னார்கள், அதுபோன்று சட்டம் போட்டு ஒரு வேலையை செய்தால் அது நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும், நாங்கள் இதை செய்ய மாட்டோம். தனி பெரும்பான்மை இருந்தாலும் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்குகள் முடியும் வரை பொறுமையாக காத்திருந்து அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒன்றாக நம்மோடு அழைத்து சென்றுதான் ராமர் கோவிலை கட்டுவோம் என்று சொன்னார்கள். அதன் பிறகு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு பிறகு அந்த தீர்ப்புக்கு முழுமையாக கட்டுப்பட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லியபடி இன்னைக்கு ராமர் கோவிலை கட்டி இன்னைக்கு ராமர் கோவிலுடைய பிராண பிரதிஷ்டை நிகழ்வு நடத்தி நம்முடைய சகோதர சகோதரிகள் செல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய நிகழ்வு நாங்க ஐயா, சவுதி அரேபியால மெக்கால ஒரு ஆண்டுக்கு நம்முடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் ரெண்டு கோடி பேர் போறாங்க. அவர்களால் சவுதி அரேபியாவுக்கு வரக்கூடிய வருமானம் பன்னிரண்டு பில்லியன் டாலருங்க ஐயா, பன்னிரண்டு பில்லியன் டாலர். வேட்டிகன் கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள் வேட்டிகனுக்கு போறாங்க, ஒரு வருஷத்துக்கு எண்பது லட்சம் பேர் போறாங்க. அதன் மூலமாக வேட்டிகனுக்கு வரக்கூடிய வருமானம் முன்னூத்தி பதினஞ்சு மில்லியன் டாலர். போன ஆண்டு திருப்பதிக்கு இரண்டு புள்ளி இரண்டு கோடி சொந்தங்கள் சென்றார்கள். அதன் மூலமாக திருப்பதிக்கு வந்த வருமானம் ஆயிரத்தி இருநூறு கோடி.